எல்லாருக்கும் வணக்கம். இந்த காணொலியை யாராவது வீட்டில் டிவியில் குழந்தைங்களோட உட்காந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை செஞ்சு கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிட்டு குழந்தைகள் இல்லாத சமயத்தில் நீங்கள் அலைபேசியில் நீங்கள் போட்டு பாருங்கள். ஏன்னா இதில் பேசியிருக்கிற ஒரு நபர் பேசிய சில வார்த்தைகளை நான் மியூட் போடாமல் அப்படியே தான் நான் போட போகிறேன். ஏன்னா இந்த நபர் பேசியது ஒரு மேடையில் முன்னாடி பெண்கள் உட்பட பல மக்கள் கலந்து கொண்டிருக்கிற ஒரு மேடையில் நின்று பேசின ஒரு பேச்சு இது. அது எந்த மேடைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, சமீபத்தில் துணை நடிகர் துணை முதல்வர் ஐயா உதயநிதிஸ்டாலின் அவர்களுக்கு தமிழ்நாடு முழுக்க திமுகவினரால் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. தமிழ்நாட்டில் பல இடங்களிலும் மேடை போட்டு அவருடைய அருமை பெருமைகளை பேசி திமுகவினர் இந்த பிறந்தநாள் விழாவை கொண்டாடினார்கள். அப்படி திருநெல்வேலியில் அவருடைய பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. அந்த மேடையில் திமுகவை சேர்ந்த அந்த ஊரை சேர்ந்த ராவணன் என்கிற ஒரு நபர் பேசிய பேச்சு தான் இப்போ நான் காட்ட போகிற பேச்சு. பொதுவாக நமக்கு நல்லாவே தெரியும், திமுகவினர் திமுகவுடைய மேடை பேச்சாளர்கள் எப்படி பேசுவாங்க, ஆபாசமாக வக்கிரமாக பேசுவதில் அவர்கள் கை தேர்ந்தவர்கள் என்பது நமக்கு நல்லாவே தெரியும். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எல்லாம் எப்படி பேசுவாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சமீபத்தில் கூட அவர் பேசின ஒரு பகுதி வந்து சமூக வலைதளங்கள்ல பரப்பப்பட்டுக்கிட்டு இருக்குது.
மேட்ரு பண்ணாதான் புள்ள பிறக்கும், இல்லை நான் பார்த்தாவே புள்ள பிறக்கும்.
இப்படி பொதுவாகவே பல திமுக பேச்சாளர்கள் மேடைகளில் ஆபாசமாக பேசுவது என்பது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். savukkushankar கூட அடிக்கடி சொல்வாரு, ஆபாசமாக பேசுவது என்பது டிஎம்கேவோட டிஎன்ஏல இருக்குது அப்படிம்பாரு.
பார்த்தா ஏன் உம்மால
ஆனா கெட்ட வார்த்தையில ஆபாசமா பேசுறதுங்கிறது வேற. இந்த நபர் அந்த மேடையில என்ன பண்ணிருக்கிறார் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் விஜய் அவர்களுக்கும் பகிரங்கமாக கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறார்.
எல்லாம் சீமா உனக்கே சொல்றேன்டா, ஓத்தாடா உன்னை கத்தி கொண்டு பேசுவோம்டா. திருநெல்வேலிக்கு வந்தா நீ திரும்ப முடியாது. பிளாக் டிக்கெட் நாய விஜய அப்பனை வீதியில நடக்க விட்டதே திராவிட மாடல்டா. பெண் புரோக்கி பொறுக்கி Payani.
பல மக்கள் முன்னிலையில் ஒரு மேடையில பேசும்போது ஒரு கட்சியின் தலைவரை பார்த்து நாயே என்பதும் அதே போல வேசி மகனே என்பதும் இதெல்லாம் எந்த மாதிரியான வார்த்தைகள்? இந்த மாதிரியான வார்த்தைகளை பேசுவதற்கு எப்படி திமுக தன்னுடைய தொண்டர்களை தன்னுடைய பேச்சாளர்களை பேச அனுமதிக்கிறது?
வேசி மகன் ஏ சீமான் நாய, தமிழ்நாட்டில் நீ இனிமேல் நடக்க முடியாதுடா.
திருநெல்வேலிக்கு நீ வந்தீனா அல்லது எங்களுடைய சின்னவரை திராவிட மாடல் ஆட்சியை நீ விமர்சிச்சினா எங் நீ தெருவுல நடமாட முடியாது, நீ ஊருக்கு வந்துட்டு திருப்பி திருநெல்வேலிக்கு வந்துட்டு நீ திரும்பி போக முடியாது, நீ கத்தி கத்தி பேசுவ, நான் கத்தியோட பேசுவேன். இதெல்லாம் நேரடியான பகிரங்கமான கொலை மிரட்டல் இல்லையா? சும்மா வந்து போற போக்குல ஏதோ க பேசுறது இல்லை, நேரடியான கொலை மிரட்டல். அண்ணன் விஜய் அவர்களை பார்த்து நீ தெருவுல நடமாட முடியாதுன்றதும், உங்க அப்பா தெருவுல நடமாடுறதுக்கு வந்து திராவிட மாடல் ஆட்சி தான் காரணம், தெருவுல நடமாட முடியாது பாக்குறியா என்பதும், இது என்ன? இது இது கொலை மிரட்டல் தான் இது. இதுக்கு திராவிட மாடல் அரசு நம்முடைய காவல்துறை ஏதாவது நடவடிக்கை எடுக்குமா? ஏன்னா சமீபத்துல தான் ஐயா வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் கூட சோசியல் மீடியால அவரை பற்றி ஏதோ தரக்குறைவாக எழுதி விட்டார்கள் என்பதற்காக சில பேரை கைது பண்ணி கொண்டு போயிட்டு உள்ள வச்சு நடவடிக்கை எடுத்தார்கள். அதே போல நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், சும்மா ஏதாவது ஒரு மீம் போட்டா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த காளி என்ற ஒரு நபர் கூட ஐயா ஸ்டாலின் அவர்கள் நடித்த ஒரு படத்தில் இருந்த ஒரு காட்சியை வந்து புகைப்படமா பதிவிட்டிருந்தாரு. அதுக்கே தூக்கிட்டு போய் உள்ள வச்சு நடவடிக்கை எடுத்தாங்க. மீம் போடுறவங்க மேலேயும் சமூக வலைதளங்கள்ல விமர்சிக்கிறவங்க மேலேயும் குண்டாஸ் போடக்கூடிய இந்த திமுக அரசு இப்படி பொதுவெளியில் திமுக மேடையில் அமர்ந்து கொண்டு நின்று கொண்டு ஒரு கட்சியின் தலைவருக்கு கொலை மிரட்டல் விடுக்கக்கூடிய இந்த நபர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது, அல்லது இந்த காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது? நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அக்கா காளியம்மாள் அவர்கள் மேடையில் பேசிட்டு இருக்கும்போது திமுகவை சேர்ந்தவர்கள் பாட்டில கொண்டு வீசினாங்க, அடிச்சாங்க. அதே போல ஹிம்லர் அவர்கள் மேடையில பேசிட்டு இருக்கும்போது அங்கேயும் வந்து திமுகவுடைய குண்டர்கள் வந்து போய் தாக்குனாங்க. அப்போல்லாம் இந்த திமுக அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது? ஒண்ணுமே கிடையாது. அப்போ மற்ற கட்சியை சேர்ந்தவர்களுக்கு அல்லது பொதுமக்களுக்கு எந்தவித பாதுகாப்புமே இந்த திராவிட மாடல் ஆட்சியில இல்லையா?
நீ திராவிட மாடலும் சரி, எங்கள் சின்னவரையும் சரி, எதையும் பேசுறேன் வை, தமிழ்நாட்டில் நீ நடமாட முடியாது.
இதே மாதிரியான ஒரு பேச்சை, இது பேச்சு இல்ல, கொலை மிரட்டல். இந்த மாதிரியான கொலை மிரட்டலை மற்ற கட்சியை சேர்ந்தவர்கள் யாராவது திமுக தலைவரை பார்த்து ஒரு வேலை அந்த மாதிரி பேசியிருந்தா திமுக அரசினுடைய காவல்துறையினர் சும்மா இருப்பாங்களா? அது வெயிலோ புயலோ மழையோ அது பூகம்பமா வந்தாலும் சரி, இல்லை எரிமலையே வெடிச்சு எரிமலை குழம்பு ஆறாவே ஓடிட்டு இருந்தாலும் அந்த எரிமலை குழம்பு ஆத்துலயே நீச்சல் அடிச்சுக்கிட்டு போயிட்டு ராத்திரி ஒரு ராத்திரியா அந்த பேசி அந்த நபரை கைது பண்ணி உள்ள கொண்டு வந்து இந்நேரம் நாலு குண்டாஸ் போட்டிருப்பாங்க இல்லையா? அப்போ திமுகவை சேர்ந்தவர்களுக்கு என்றால் ஒரு நியாயம், மற்ற கட்சியை சேர்ந்தவர்களுக்கு என்றால் ஒரு நியாயம். எப்படி இது? ஒரு கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரை பார்த்து திமுகவின் ஒரு சாதாரண பேச்சாளர் சர்வசாதாரணமாக மேடையில் அனாதை நாயே அப்படின்ட்டு பேசிட்டு போறாரு.
அல்லாத நாயே ஏலே சீமா.
இப்படியான வார்த்தைகளை மேடைகளில் பயன்படுத்துவதற்கு திமுக பேச்சாளர்களுக்கு திமுக அவ்வளவு சுதந்திரத்தை வாரி வழங்கியிருக்குதா? இதே மற்ற கட்சியை சேர்ந்தவர்கள் என்றால் அவர்களுக்கு கருத்து சுதந்திரம் கூட கிடையாது. ஆனா திமுகவுடைய பேச்சாளர்கள் என்றால் அவர்களுக்கு வெறும் கருத்து சுதந்திரம் மட்டுமல்ல, அவங்களுக்கு அபியூஸ் பண்ணக்கூடிய சுதந்திரம், அவர்களுக்கு கெட்ட வார்த்தை பேசக்கூடிய சுதந்திரம், குடும்பத்தையே வண்ட வண்டியா பேசுவதற்கான சுதந்திரம், எல்லாம் கடந்து கொலை மிரட்டல் விடுப்பதற்கான சுதந்திரம் கூட அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளதா? ஒருவேளை இப்படி பேசிய இந்த நபர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால், அவர் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கப்படவில்லை, கடுமையான தண்டனைக்கு அவர் உள்ளாக்கப்படவில்லை என்றால் இந்த சுதந்திரத்தை எல்லாம் திமுக திமுக உடைய தொண்டர்களுக்கு கொடுத்து வைத்திருக்கிறது என்றுதானே பொருள். ஒண்ணு இல்லை, அந்த நபர் பேசிய அந்த பேச்சை ஒருத்தர் எடுத்து வலையொலியில பதிவு பண்றாரு. அந்த பதிவு பண்றதுக்கு அநேகமா திமுக காரரா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வலையொலிக்கு அவர் வச்சிருக்கிற தம்ப்நெயில் என்ன தெரியுமா? பாருங்க, தம்ப்நெயில் பாத்துட்டீங்களா? இப்ப அது கீழே ஒரு கமெண்ட் ஒன்று இருக்குது பாருங்க. திமுக உடன் போட்ட கமெண்ட் தான் நினைக்கிறேன். ஏன்னா டிபில ஐயா கருணாநிதி அவர்களுடைய போட்டோ வச்சிருக்காரு. அந்த மேடையில் பேசினா அந்த நபருடைய பேச்சாற்றலையும் சொல்லாற்றலையும் பார்த்து வியந்து போய் அப்படியே அப்படியே ரசிச்சு நெகிழ்ந்து போய் கமெண்ட் போட்டிருக்காரு. என்னது? கபடம் இல்லாத உள்ளத்தில் இருந்து வரும் வார்த்தை. நமக்கு புரிய மாட்டேங்குது. திமுக காரங்களோட திமுக தொண்டர்களுடைய இந்த மாதிரி இணையதளத்தில் எழுதுறவங்களோட மென்டாலிட்டி புரிய மாட்டேங்குது. ரொம்ப ஸ்ட்ரேஞ்சா ரொம்ப வியர்டா இருக்குது.
சமூக வலைதளங்களில் கூட தான் அதே மாதிரி தான் யாராவது சாதாரணமாக விமர்சித்து எழுதிட்டா போதும், உடனே வந்து அவர்களை வந்து அவர்களுடைய குடும்பத்தையும் அவங்க வீட்டு பெண்களையும் இவ்வளவுதான் இழிவா பேசுறாங்கன்ட்டு இல்லை, அவர்களுடைய இந்த மாதிரி ஆபாசமா இழிவா பேசுறதுல இந்த உடன்பிறப்பவர்களுடைய கற்பனை திறன் இருக்குது இல்லையா, அந்த கற்பனை திறன் நம்ம கற்பனை எட்டாது. அப்படிலாம் ரொம்ப இமேஜினேட்டிவா ரொம்ப கிரியேட்டிவா கெட்ட வார்த்தைகளையும் ஆபாச வார்த்தைகளையும் எழுதி எல்லாரையும் இஷ்டத்துக்கு அவங்க அபியூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க பண்ற எதையுமே இந்த திமுக அரசோ அல்லது காவல்துறையோ கண்டுகிட்ட மாதிரி தெரியல. இதெல்லாம் பார்க்கும்போது விஜய் அவர்கள் நடித்த இந்த ஜில்லா படத்துல இருந்து ஒரு காட்சி தான் ஞாபகத்துக்கு வருது. ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லா அவர் ரவுடித்தனம் பண்ணிட்டு இருப்பார். அதாவது அந்த படத்துல அந்த கேரக்டர் ஃபுல்லா ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்கும். ஒரு கட்டத்துல வந்து வேற வழி இல்லாம அவரு காவல்துறை அதிகாரி ஆக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவாரு. அப்ப காவல்துறை அதிகாரி ஆன உடனேயே அவர் அந்த காவல்துறையில் இருக்கிற அந்த காவலர்கள் எல்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு மீட்டிங் போடுவாரு. அந்த மீட்டிங்ல அவர் பேசக்கூடிய முதல் அவர் வைக்கக்கூடிய முதல் கட்டளை என்னது, இந்த ஊர்ல இந்த கொலை பண்றவன், கஞ்சா கடத்துறவன், இந்த மாதிரி கட்ட பஞ்சாயத்து பண்றவன், ரவுடித்தனம் பண்றவன், இதையெல்லாம் பார்த்தா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்பாரு. உடனே அந்த காவல்துறை அதிக அந்த காவலர்கள்ல யாரோ ஒருத்தர் சொல்லுவாரு, அப்பவே அவங்கள கைது பண்ணி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லும்போது விஜய் செருப்பால் அடிப்பேன், அப்படி யாரையாச்சும் நீங்க பாத்தீங்கன்னா அவங்கள யாரையும் நீங்க கண்டுக்க கூடாது, அவங்கள தொடக்கூடாது, ஏன்னா அப்படி பண்றவன் பூரா என் மாமா மச்சான் அப்படிம்பாரு. அந்த காட்சி தான் ஞாபகத்துக்கு வருது. வேற என்ன சொல்றதுன்னு தெரியல. அதனால இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியின் மீதும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்கள் மீதும், ஆஹ் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் விஜய் அவர்கள் மீதும் இவ்வளவு ஆபாசமாக கீழ்த்தரமாக பேச்சுகளை பேசிய, அதே போல அவர்களுக்கு பொதுவெளியில் பகிரங்கமாக கொலை மிரட்டல் விடுத்த இந்த நபர் மீது இந்த திராவிட மாடல் அரசு, திமுகவுடைய காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒருவேளை இப்படி நடவடிக்கை எதுவும் எடுக்காத பட்சத்திலும் நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசறை அந்த நபர் மீது வழக்கு தொடர்ந்து சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அந்த நடவடிக்கையை எடுங்க. மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. எப்படி இந்த திராவிட மாடல் அரசு திமுக கட்சிக்காரங்கன்னா அவங்களுக்கு ஒரு மாதிரியும், அதே மற்ற கட்சிக்காரர்கள் அல்லது பொதுமக்கள் அப்படின்னா அவங்களை எந்த மாதிரி நடத்துது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி பார்க்கிற மக்களுக்கு நம்ம என்ன சொல்ல முடியும்?
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத.
அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.